ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to JMK vlog. இன்னைக்கு நீங்கள் JMK vlogல என்ன பார்க்க போறீங்கன்னா, இன்றைக்கு சண்டே. எங்களோட விட சண்டே எப்போவுமே ஸ்பெஷலாக தான் இருக்கும். என்னென்னு பார்த்தா எங்களை விட்டு எல்லாருமே இப்போ எல்லாரும் இல்லை, அவ்வளோ பேர் குடும்பத்தில் இருக்கிற நான், மணி, மதுவக்கா எல்லாரும் நிற்பேன்.
எல்லா குடும்பத்துல இருக்க எல்லாருமே.
அப்போ ஸ்பெஷலாக ஏதாவது செய்வோம்னு பார்த்தா வளமையாகவே செய்கிற மாதிரி நிறைய நாள் பிரியாணி செய்யுது. அப்போ மணி வந்து கேட்டால் பிரியாணி சாப்பிடணும் போல இருந்து. அப்போ சரி, எங்களை விட்டு எல்லாமே இருக்கும், அதனால டப்புன்னு என்ன செய்தால் கடகடன்னு பிரியாணி செய்வோம்ண்டு பிரியாணி தான் செய்ய போகிறோம். வாங்க வந்து பாருங்க எப்படி செய்ய போகிறோம். செய்கிறத காட்டல, நாங்கள் மெயினாக சாப்பிட்றத தான் காட்ட போகிறோம். அதோட முக்கியமான ஒன்று செய்ய போகிறோம். அது என்னன்னு வந்து வீடியோக்குள்ளே வந்து பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் வந்து
பார்த்தீங்கன்னா பட்டர் போடுவோம், சரியா? இந்த பட்டர் வந்து மெல்ட் ஆகி வரட்டும்.
அங்கால பத்தவங்களோட பிரியாணி ரெடி ஆகுது. இந்த பிரியாணிக்கு ஸ்வீட்டாக ஏதாவது செய்வோம் வந்துட்டு. நாங்கள் கஜுவும் முந்திரியும்.
கஜு
ஒன்று கஜு ப்ளம் பாய் ஸ்லிப் ஆயிட்டு. என்ன பட்டர் கப்பட அப்படி பொங்கி வருது?
வெளியே எடுத்தா அது சோர்ந்து போயிடும். பிளம்ஸ் அப்படித்தானே?
சரி, எடுங்க காணும்.
இப்போ என்ன செய்வோம், இந்த இதுக்குள்ளேயே நாங்கள் இந்த ரவையையும் கொட்டி வறுப்போம், சரியா? நான் ஒரு ஸ்வீட் ஒன்று பார்த்தேன், எனக்கு அது செய்ய ஆசையாக இருக்கு.
என்ன ஸ்வீட்?
அதே ஃபுல்லாக இந்த டின் பால் வச்சு தான் செய்கிறது. நான் பிறகு காட்டுறேன். நல்லா இருக்கு பார்க்க.
வறுத்துட்டு காட்டுறோம்.
பார்த்தீங்கன்னா நாங்கள் அதுக்கு அளவாக தண்ணியும் ஊற்றுவோம். இது இப்போ எங்களுக்கு கலர் தேவைன்றபடியாக கலரும் சேர்ப்போம்.
ஷுவர்.
இதுக்கு நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற சுகரும் சேர்ப்போம். எங்களை விட்டு எப்பயுமே புகன் புகன் இல்லை, ப்ரௌன் சுகர் தான் இருக்கும். அதனாலே நாங்கள் அதுதான் சேர்த்தனாங்க. இந்த வீட்டை ஒயிட் சுகர் எப்பயாச்சும் எனக்கு தேவைன்னு கடைக்கு போய் வாங்கினா தான் உண்டு. மட்டும்படி ப்ரௌன் சுகர் தான். இப்போ இதில் நாங்கள் குத்தி வச்சிருக்கிற ஏலக்காய் தூளை போடுவோம். மேலால நெய் விடுவோம்.
அந்த நெய்யை காணுங்க.
நெய் கட்டி ஆகிட்டு திருப்பி
அதுக்கு மேலே வைங்க.
நாங்கள் எடுத்து வைத்த முந்திரியும் ப்ளம்ஸும் போடுவோம். நான்ஸ்டிக் சட்டியில் இதான் ஒரு நல்லது. நான் ஒட்டு படவே படாது கீழே.
ம். பார்த்தீங்கன்னா கேசரி அப்படி செய்து இப்படி ஒரு டிஷ்ஷில் போட்டு தட்டி வச்சுருக்காங்க. நல்லா துண்டு துண்டாக வெட்டி சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். யாருக்கும் சாப்பிடும்போது காட்டுவோம். என்ன மணி?
ம்.
ம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சாப்பாடுனா இறால் பிரியாணி, தயிர் ரைத்தா, வெங்காய ரைத்தா, இறைச்சி பொரியல், இதை பார்த்தா கேசரி.
இறைச்சி பொரியல், பிரியாணி, இஞ்சால கேசரியும் இருக்கு. கேசரி எடுத்து
நாங்கள் வந்து இனிப்பு பக்கத்துக்கு கொஞ்சம் லேட்டாக தான் போவோம். நல்லா இருக்கு.
பார்த்தீங்கன்னா சாப்பிட போகிறோம். நானுமே நிறைய நாளாக கேட்டு கொண்டிருந்தேன். நான் பிரியாணி சாப்பிடும் போல இருக்கு, பிரியாணி சாப்பிடும் போல இருக்கு. அப்போ இன்றைக்கி செஞ்சது நாங்கள் டேஸ்ட் பண்ணி சாப்பிட்டு பார்ப்போம்.
சூப்பராக இருக்கு.
நான் கேரளா சைட்டில் ஒரு ஆள் இந்த இறைச்சி பொரியல் செஞ்சதை நான் பார்த்தேன். கொஞ்சம் நல்லா இருக்கு.
சோறுமே இந்த மாதிரி பாஸ்மதி.
சரி, சாப்பிடுவோம். என்ன பிரச்சனைனா இந்த
சோறுமே பாஸ்மதி அரிசியில செய்யல. நம்ம சோறுமே டேஸ்டா இருக்குல்ல. ம், தீத்தி செஞ்ச பிரியாணி எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இப்படி வடிவா நல்லா இருக்கு.
உண்மையிலே நல்லா இருக்கு.
அதுவும் பிரியாணி செஞ்சு உங்களை விட கன நாள் பிரியாணி செய்யறதே இல்லை.
கொஞ்ச நாள் வெறுத்துட்டு அதனால செய்யல.
கொஞ்ச நாள் தொடர்ந்து பிரியாணி பிரியாணியா செஞ்சு எங்களுக்கு பிரியாணியே பிடிக்காம போயிட்டு, அப்ப என்ன செஞ்சு நாங்க பிரியாணி செய்யல. திடீரென்று இந்த போன் வழிய பிரியாணியை பார்த்து பார்த்து அது டெம்டிங் ஆயிட்டு, அது ஆசையா இருக்கு அதை பார்க்கவே. உங்களுக்கு இல்லையா? அதுக்காக சாப்பாடுனால பிடிக்கும். இதெல்லாம் சொல்ல வேண்டிய
செய்து செய்து சாப்பிட்டு வெறுத்து போச்சு.
எனக்கு தான்.
அப்ப உங்களை வேற யாரும் செஞ்சிருந்தா சரி, நாங்க டெய்லி செஞ்சு சாப்பிட்டு அது
ஆனா எதுவுமே சாப்பிட
எங்களோட கிச்சனுக்கும் எப்போ போனாலும் இந்த இந்தியா வாசம் தான் அடிக்கும்.
ஏனெண்டா நான் கடைக்கு போய் பிரியாணி மசாலாவுகள், இந்த கருவா பிரியாணி இல்லை என்ன அன்னாசிப்பூ அப்படி இப்படின்னு அந்த அந்த ஐட்டம் வாங்கி வச்சிருக்கிறபடியாக குசினிக்கு ஒரு நாளைக்கு கண்டிப்பாக எங்களோட கிச்சன் எப்படி இருக்குன்ற ஒரு ப்ளாக் கொண்டு போடணும்.
ம்.
சரியா போடுவோம்.
ஒரே அந்த மனம் தான் அடிக்குது.
ம்.
அப்புறம் இந்தியாவுக்கு போக தேவையில்லை, எங்களோட வீடு இந்தியாவா தான் இருக்கு.
இன்றைக்கு மழை குடமான்ட்டு பார்க்கும்போது சரியான அந்த இடியா முக்கிதானே.
அதை விட பிரியாணிக்கு இறைச்சி பிரியாணி சம்பளம் தேவையில்லை. பிரியாணி தனியாவே
கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். ஆனால் இறைச்சி பொருளுக்கு 100க்கு 1000 மார்க்ஸ் கொடுக்கலாம். யார் செஞ்சது, நீங்களா?
ஓ, நான் பிரியாணியும் தயாரிச்சேன்.
அப்ப நீங்க என்ன அங்காள பக்கம் புழுகு போடுங்களோ?
நான் உண்மையா கீத்தம்மா செஞ்சதுதான் எதிர்பார்த்தேன். நீங்க நல்லா செய்வீங்க, சமைப்பீங்க. ஆனா டிஃப்ரெண்டா டேஸ்டா வரும்னு எதிர்பார்க்கல.
ஆனா மது, நீங்க நேற்று ஆட்டுக்குடல் கறி சூப்பரா இருந்தது.
உண்மையிலுமே போய் சொல்லக்கூடாது. நேற்று மதுக்கா நானும் அது சும்மா நாங்கள் டிக்டாக் யூடியூப்ல சொல்றதானே மதுக்கா சமைக்கிறேன்னு. நேற்று மதுக்கா ஆட்டுக்குடல் கறி வச்சிருந்தா. அதுவும் நேற்று மதுக்கா ஆட்டுக்குடல் கறி வச்சிருந்தா.
ஆனா
அதுவும் தோசைக்கும் சம்பளுக்கும் ஆட்டுக்குடல் கறிக்கும் நான் சாப்பிடல, மத்தாங்க சாப்பிடுறத பார்த்து வாய் ஊறினா.
வாசம் 4-5 மாசத்துக்கு அப்புறம் இன்றைக்கு தான் ஆட்டுக்குடல் சாப்பிட்டேன்னா சட்டப்படி இருந்துச்சு கறி.
வச்சது யாரு? நான் இல்லை.
அதை விட நான் திரிக்க தூள்.
அதை விட நிறைய நாளைக்கு பிறகு நாங்கள் இப்படியெல்லாம் சேர்ந்து இருந்து சாப்பிட்றோம்.
உண்மைதான்.
ரீசன் வந்து சண்டே, அதனால்.
இன்னைக்கு சண்டே.
மணிக்குட்டி வேற லீவு.
மணிக்குட்டி, அதான் சொல்லணும் மணிக்குட்டின்னு.
மணிக்குட்டிக்கு இல்லை மணி. இவ்வளோ அவள் சரவண மணிக்குட்டி மணிக்குட்டின்னு சொல்லி சொல்லி அவளுக்கு நினைப்பு அவள் மணிக்குட்டி உண்டு.
தான் குட்டி
சொன்னாலும் சொல்லி நான் குட்டி தான்.
அது லியா தான் குட்டி.
அப்படின்னா
பெஸ்ட்.
இறால், இறால் கொஞ்சம் இறைச்சி பொரியல், சம்பல் எல்லாம் சேர்த்து வச்சு.
அப்படி செய்யணும். இறாலை காணும். சரி, இருக்கு. கொஞ்சம் சோறு எடுக்கணும், இறால் எடுக்கணும், இறைச்சி பொரியல் எடுக்கணும்.
பிசியணும். பிசியணும்.
பிசியக்கூடாது. கொஞ்சம் இப்படி வெங்காயத்தோட சேர்த்து நம்மளோட மேலே எடுத்து வச்சுட்டு இப்படியே பிடிச்சி இப்படி வேக வச்சுட்டு
ம். ம். இப்படி வேக வச்சுட்டு தண்ணி ஊற்றி.
பாப்பா அழகு. நாங்க இப்படியே சாப்பிட்டு கொண்டு இருக்கிறதே காட்ட இல்லாது. நாங்க என்ன செய்வோம், சாப்பிட்டுட்டு மிச்சம் கதைப்போம்.
முடிச்சுட்டு எடுக்கலாம்.
ம்
சரி, இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, நாங்கள் சமைச்சது சாப்பிட்டது எல்லாமே பார்த்துருப்பீங்க. ஸ்பெஷலாக ஒன்றும் இல்லை, நார்மலாக சும்மா டெய்லி செய்கிற மாதிரி தான். ஆனால் இன்றைக்கி வீடியோ எடுத்துனாங்க. அடுத்தது பிரியாணி கன நாள் செய்ய இல்லைன்னபடியாக இன்றைக்கி செஞ்ச நாங்கள் செஞ்சு எல்லாரும் சேர்ந்து சும்மா சாப்பிட்டோம். இதுதான் எங்களுடைய வீடியோ. எங்களோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்களோட வீடியோ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, யா எங்கள் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம ஷேர் பண்ணுங்க. மறக்காம இன்னொரு வீடியோவில் பார்க்குறோம் நாங்கள்.
பாய்.
Bye, love you guys.